Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமா அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் நடக்கும், அதிர்ஷ்ட நிறமான அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டும் பிரத்யேகமாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் முழு பலன் நீங்கள் அடைய முடியுங்க. மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்திவிட்டு நம்மோடு சந்தாதாரராக மாறிவிடும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க, இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் ஜனவரி மாதம் 21ஆம் தேதி 2024ஆம் வருடங்க, ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் 7ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை தினங்க. வளர்பிறை சுபமுகூர்த்த நாளாக அமைந்துள்ளது. மேலும் ஏகாதசி விரதம் இருக்கும் வழக்கமுடையவர்கள் ஏகாதசி விரதம் இருக்க உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். பெருமாள் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்று. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு நமது கும்பராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த தினம் ராசிக்கு 11ஆம் இடத்துல 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய 3 கிரகங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறது. மேலும் ராசி அதிபதி ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்றுள்ளார். அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. சனி பகவான் ராசியிலேயே இருக்கிறார். 2ஆம் இடத்துல ராகுவும் 4ஆம் இடத்துல சந்திர பகவானும் இருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரகங்கள் காரணமாக இன்னைக்கு நமது கும்பராசி நண்பர்களுக்கு மிக மிக ஹாப்பியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. ஏன்னா இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சீராக இருக்குங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாமே நீங்கி உடல் புத்துணர்வு பெறுங்கிறதுனால உற்சாகத்தோட உங்க வேலையெல்லாம் நீங்க செய்து முடிக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. நீங்க வந்து உங்களுடைய அழிய செல்வமாக உங்களோட உடல் ஆரோக்கியத்தை தான் நீங்க பார்க்கணும். அதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய செல்வமாக இன்னைக்கு அமையறதுனால உங்களுக்கு மற்ற செல்வங்கள்லாம் சாதாரணமாக வந்து போகுங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறும். பெரும்பாலான ஆசைப்பட்ட விஷயங்கள் நீங்க இன்னைக்கு செய்து முடிக்க முடியுங்க. அந்த அளவுக்கு சிறப்பான நல்ல உடல் ஒத்துழைப்பு இன்னைக்கு உங்களுக்கு மேம்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் பெரும்பாலானவை ஈடேறும். நீங்கள் நியாயமான ஆசைகளை தான் மனசுல வச்சிருக்கீங்கன்னா அந்த மாதிரி ஆசைகள் எல்லாத்தையுமே இப்பொழுது நிறைவேற்றிக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்களது காரியங்கள் ரொம்ப ரொம்ப சூப்பராக சிறப்பாக முடியுங்க. புதிதாக 2 வீலர் வாங்கணும் அல்லது 4 வீலர் வாங்கணும் அப்படின்னா அதுக்குண்டான முயற்சிகளை நீங்க செய்யும்போது அதுவும் உங்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் அதற்கு குறித்த நல்ல தகவல் வந்து சேரும். இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கை ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. குடும்பத்துல குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நல்ல ஒற்றுமையான சூழ்நிலை இருக்குதுங்க. அதனால இல்லம் உங்களுக்கு அழகாக மாறும். அற்புதமான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். உங்களது பக்கத்து வீட்டுக்காரங்க கூட இருக்கக்கூடிய பகைமை நிலை கூட இப்பொழுது மாறுங்க. சண்டை சச்சரவுகள் எல்லாமே நீங்கி அண்டை வீட்டாருடன் நல்ல இணக்கமான சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படுங்க.
இப்பொழுது அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு நல்ல மாற்றங்கள் உங்கள் அலுவலகத்து பணிகள் இன்னைக்கு கிடைக்குங்க. துரிதமாக நீங்கள் உங்களது காரியங்களை வந்து முடிக்க முடியும், சிறப்பாக வெற்றிகளை பெற முடியும். எனவே உங்களது பணிகள் எல்லாத்தையுமே நீங்க சிறப்பாக செயல்படுத்துவதற்கு இன்னைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. பெண்டிங்கான ஒர்க்கை கூட உங்களால் முடிக்க முடியுங்க. அற்புதமான ஒரு நல்ல நாள். ஏன்னா உங்கள் காரியங்களை நீங்கள் சிறப்பாக முடிக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு பாராட்டு, புகழ் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு கெத்தும் உருவாகுங்க. இதை நீங்கள் வந்து எனவே அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கடன் சுமைகள் எல்லாம் குறைக்கணும் அப்படின்னா அதுக்காக நீங்கள் புதுசாக ட்ரை பண்ணலாங்க. புதுவிதமான ஐடியாக்கள் நிறைய இன்னைக்கு நீங்கள் பயன்படுத்தும் போது கடன் சுமைகளை ஓரளவு நீங்கள் குறைச்சி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க. நல்ல ஒரு நாள். புதிய முயற்சிகள் நிறைய செய்யுங்க. துரிதமாக உங்கள் காரியங்களை முடிக்க முடியும். நீங்கள் வந்து நல்ல பெரிய புகழை அடைய முடியுங்க. இன்னைக்கு உங்களுக்கும் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் சந்தோஷம் தரக்கூடிய வகையில மகிழ்ச்சியான நல்ல செய்திகளும் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்களுக்கு என்ன தேவைங்கிறதை தெரிஞ்சுக்கிட்டு அதையெல்லாம் நிறைவேற்றி வைத்து குடும்ப உறுப்பினர்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. இன்றைய தினம் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அன்பர்கள், நெருக்கமானவர்கள் எல்லாரையுமே நீங்கள் புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்துல நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள்ல கொஞ்சம் பொறுமையாக நிதானித்து செயல்படுங்க. அவசரப்பட்டு அவசர கதியில் எதுவுமே செய்யாமல் இருந்தீங்கன்னா போதும், வியாபார வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில சின்ன சின்ன பிக்னிக் போலாங்க. அதன் மூலமாக காதல் வாழ்க்கை பிரகாசமாக மாறும். உங்களுக்கும் உங்களது அன்புக்குரிய உங்க காதலருக்கும் இடையே நல்ல அந்யோன்யம் அதிகரிக்கும். அதனால சின்ன சின்ன பயணங்களை மேற்கொள்ளுங்கள், டிராவல் பண்ணுங்க, பிக்னிக் போங்க. உங்களுக்கு சின்ன சின்ன டூர் போறது உங்களுக்கு நல்ல சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருங்க. இன்றைய தினம் தேவையில்லாத சில பயணங்களுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறதுனால பயணங்களை வந்து பிளான் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். தேவையில்லாத பயணங்களை தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் நல்ல நல்ல விஷயங்களை உங்களது பாசிட்டிவான நல்ல அப்ரோச்சை ஏற்படுத்தி கொண்டு உங்கள் மனசு வந்து எல்லாத்தையும் ஏற்றுக்குங்க. அதனால் நல்ல விஷயங்களை செய்யும் போது, நல்ல விஷயங்களை யோசிக்கும் போது உங்களுக்கு நிறைய விஷயங்களை வந்து சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். எனவே நீங்கள் செலவுகளை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அவசியமானதை மட்டும் வாங்குங்க. பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். காரிய வெற்றிகள் அதிகமாக கிடைக்கும். ஏன்னா பணம் காரணமாக சில காரியங்கள் வந்து நின்று போகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகி இருந்ததுனால நீங்கள் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கன்னா அந்த தடங்களும் உங்களுக்கு வந்து சேராதுங்க. குடும்பத்தோடு சேர்ந்து ஏதாவது இன்விடேஷன் இருந்தது அப்படின்னா சமூக நிகழ்ச்சியில போய் கலந்துக்கலாங்க. குடும்பத்தோடு சேர்ந்து நீங்கள் சின்ன சின்ன டூர் போகிறது உங்களுக்கு நல்லது. அதன் மூலமாக உங்களது மனநிலை மட்டுமல்ல, உங்கள் குடும்ப உறுப்பினர்களும் நல்ல குதூகலமான மனநிலைக்கு கொண்டு வர முடியுங்க. எனவே அற்புதமான ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்தோடு அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது உங்களுக்கு கொஞ்சம் முடியாமல் போகலாம். ஏன்னா உங்களுக்கு வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கலாங்க. ஆனாலும் இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. உங்கள் வாழ்க்கை துணையானவர் உங்களை வந்து எந்த அளவுக்கு மகிழ்ச்சியில் ஆழ்த்த முடியுமோ அந்த அளவுக்கு சிறப்பாக அவரால் முடிஞ்ச எல்லாத்தையும் உங்களுக்கு செய்து தருவார். அதனால இல்லற வாழ்க்கையில அதிகமான உதவிகள் கிடைக்கும். மகிழ்ச்சியான நல்ல நாள் இன்றைய தினம். நீங்கள் வந்து சரியான நபர்கள் கூட சரியான எண்ண ஓட்டங்களுடன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ எதிர்மறை எண்ணங்களை விட்டுவிட்டு நேர்மறை எண்ணங்களோடு செயல்படுங்கள். நல்ல நண்பர்கள் கூடவே இன்னைக்கு இருங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நல்ல நாளாக உங்களுக்கு வாழ்க்கை அமையுங்க. அற்புதமான ஒரு நேரம் உங்களுக்கு கைக்கூடி வந்திருக்கிறதுங்க சொல்லி இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய காரியங்களை ட்ரை பண்ணுங்க. எல்லா விதமான விருப்பங்களும் ஆசைகளும் நிறைவேறக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாள் இன்றைய தினங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நீங்கள் க்ரீம் கலர், ஒயிட் கலர் ரெண்டுமே இன்னைக்கு பயன்படுத்தலாங்க. ரெண்டுமே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமைகிறதுங்க. மேலும் நம்பர் 9 9ஆம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கும்பராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரத்துல பிறந்த அன்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் குடும்பத்துக்காக உழைப்பீங்க. குடும்பத்தை உறுப்பினர்களுடைய தேவைகளை பார்த்து நீங்கள் வந்து அதை நிறைவேற்றி வைத்து சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க நண்பர்களே. உங்களுடைய நெருக்கமான நண்பர்கள் உறவினர்களை பற்றிய நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு ஏற்படுங்க. அண்டர்ஸ்டாண்டிங் மிகுந்த நாள் இன்றைய தினம். நல்ல ஒரு புரிதல் மிக்க நாள் இன்றைய தினம். அதன் மூலமாக உங்களுடைய உறவுகள் வலுப்பெறுங்க. தேவைகள் மற்றவங்க தேவைகளுக்காக உழைப்பீங்க. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் பிளான் பண்ணி பண்ணுவீங்க. உங்களுடைய திட்டப்படி பெரும்பாலான நடக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. சுபகாரியங்கள் அல்லது இதர காரியங்கள் எல்லா விதமான காரியங்களும் உங்களால் இப்போது சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்க முடியும். எனவே பிளான் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணுங்க. இன்னைக்கு அதிரடியாக சில முடிவுகளை நீங்கள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. இன்னைக்கு சுதந்திரமாக செயல்படுவீங்க, திட்டமிட்டு செயல்படுவீங்க. அது உங்களுக்கு அதிகமான நன்மைகளை கொண்டு வந்து தரும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாள்னு சொல்லலாங்க. வியாபாரத்தை எப்படியெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணலாம், வியாபாரத்தை சிறப்பாக முன்னெடுத்து செல்வதற்கான ஒரு வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு உருவாகணும் அப்படின்னா பொறுமை தேவைங்க. பொறுமையோடு நீங்கள் முயற்சி செய்தால் வியாபார வாழ்க்கை ரொம்ப சூப்பராக மாறும். நல்ல சந்தோஷமான ஒரு நல்ல நாளாக அமைதி நண்பர்களே. ஏன்னா நண்பர்கள் வழியில் உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.